திருச்சிற்றம்பலம் பெண்ணாருடைய சிவனீர் போற்றி எண்ணாட்டு வரக்கும் விரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா வரக்கூடிய இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் பயிற்சியாக கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய வட்டினை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் இந்த பாத்தீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகுவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல பாத்தீங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சி அளக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு குழு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை சுப நிகழ்ச்சிகள் குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியா வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்பில் வந்துரும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல நம்மள நல்ல ஒரு சிலையாக சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்கக்கூடியவர் சனி பகவான் இ இப்ப இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் மீனும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா ராகுறது நிறைய குழப்பங்கள் மனக்குழப்பங்கள் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுத்தாலும் ராகு இருந்த இடத்துக்கு ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா கொடுத்துருப்பார் ஏதாவது ஒரு பண வரவு பொருள் வரவு இதெல்லாமே கொடுத்திருப்பாரு அடுத்தது ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் விலகி பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார் இந்த ராகு பன்னெண்டுக்கு வரும் பொழுது வெளிநாடு வெளியூர் யோகங்கள் தீர்த்த யாத்திரைகள் எங்கேயாவது வெளிநாடு செல்லணும் படிப்புக்காக அதே போல் வேலைக்காக எங்கேயாவது செல்லணுன்ட்டு இருந்தீங்களா உங்களுக்கு நிச்சயமாக படிவையில் இருக்கக்கூடிய ராகு உங்களை செயல்படுத்தி நீங்கள் எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதற்குண்டான வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுப்பார் அடுத்தது இதோட முக்கியமான விஷயம் விஷயம்னா உங்க ராசிக்குள்ள சந்திரன் அதாவது சந்திரனோட சனி இணையக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்போது ஏழரை சனியாக உங்களுக்கு அதுவும் ஜென்ம சனியாக வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் எப்பொழுதுமே ஜென்ம சனியில தான் வந்து நிறைய அனுபவங்கள் நிறைய பிரச்சனைகள் அதை பிரச்சனைகள் எடுத்துக்க கூடாது அதை வந்து நம்ம அனுபவமாகவும் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை தான் நம்ம உருவாக்கி கொள்ளணும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை ஏன்னா உங்களுக்கு தான் வந்து சனி வர போகிறார் அப்போ சனி வந்தால் நிச்சயமாக நிறைய மனக்குழப்பங்கள் அடுத்தது என்ன பண்ணுறது என்ன செய்யறது முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் செய்யாத தப்புக்கு தலைக்குணிவு இதெல்லாமே கொடுத்துருவார் இதுலலாம் முதல்ல கவனமாக இருந்து போங்க முன்னெச்சரிக்கை பதிவுகள் மட்டுமே அப்படிங்கிற എടുത്തോ സോ இதில் ஜென்ம சனியை வரும்போது புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மற்றவை நம்பி பணம் போடுவது வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்குறது இதெல்லாம் ஃபஸ்ட் ரவுண்டாக இருந்தால் நிச்சயமாக செய்யக்கூடாது முதல் சுற்றாக இருந்தால் அடுத்தது இரண்டாவது சுற்றாக இருந்தால் செய்யலாம் இதெல்லாம் பணம் வரவு பொருள் வரவலாக போதும் அதை யோசித்து செய்யும் மூன்றாவது சுற்றாக இருந்தால் நீங்கள் செய்கிறது எல்லாமே மருத்துவ செலவு செலவுகளுக்கும் மன கோளாறுகளுக்கும் மனக்குழப்பகங்களுக்கும் அதே போல பார்த்துட்டீங்கன்னா என்ன செய்ய அப்படிங்கிறது இந்த மூன்றாவது சுற்றுல என்ன செஞ்சாலும் ஒரு நல்ல பலன் இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார் ராகு பகவானும் ஒரு மூணு மாசம் ஏப்ரல் மே மூணு மாசம் ஒரு ராசிக்குள்ள இருக்கும் பொழுது அந்த மூன்று மாத காலங்கள் வண்டி வாகனத்துல போயிட்டு வரும்போது கொஞ்சம் கவனமா இருங்க மற்றவர்கள் தேவையில்லாத சண்டை வந்துகிட்டே இருக்கும் தொழிலில் ஒரு பிரச்சனைகள் கொடுக்கறது தொழில ஒரு தேவையில்லாத ஒரு கெட்ட பேரை கொடுக்கறது இதெல்லாமே சனி இல்லாத சேர்த்து ஒரு தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு திருட்டு தனம் இருக்கிறது திருடிட்டு போறது திருட்டு நடப்பது உங்களுக்கு அந்த திருட்டு படி தேவையில்லாம வர்றது ஏதாவது ஒரு இல்லை சனி இல்லாத திருட்டுத்தனங்கள் அப்படின்னு சொல்லுவோம் அதெல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ உங்களுக்கு இது சா குறைச்சு குடுக்கிறது ஏன்னா வந்து பதினொன்றாம் அதிபதி சனி பகவான் அப்ப லாபங்களை குறைச்சு கொடுக்கிறது எதிர்பார்த்த லாபங்கள் இல்லாம போறது இதெல்லாம் சோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க அப்படிங்கிறது

வீடுகள் கிடையாது அதாவது அவர்கள் கிரகங்கள் எந்த இடத்தில் இருக்கின்றார்களோ அந்த இடத்தை தன்னுடைய இடமாக பாவித்துக் கொண்டு செயல்களை செய்வார் அப்ப ராகு வீடு கொடுத்த கிரகம் இங்கே ராகு அடுத்த இங்க வந்துடுவார் இந்த ராகு வீடு கொடுத்த சனி பகவன் ஒரு ஆசைகள் இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்குங்க ஏன்னா சரியாக இருக்கார் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது உண்டு ஒருவேளை உங்கள் ஜாதகம் பலமுள்ள ஜாதகமாக இருந்து சனி பகவான் நல்ல நிலையிலையும் ராகு பகவான் உங்கள் ஜாதகம் நல்ல நிலையில் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை அடுத்தது கேது இந்த கேதுன்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் வீட்டுக்கு வருவார் ஆறில் கேது அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் இருந்தால் அடுத்தது ஆறுக்கு வருவார் ஆறில் கேது இருந்தால் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார் எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் ஜெயிச்சிருவீங்க கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருக்குது அதுக்கு ஜெயித்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் இருந்தாலும் வேலைக்கு வேலை போயிட்டு இருக்கிறீங்க ஒரு பக்கம் இன்னொருத்தர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா வேலைக்கு ஒரு திருப்தி இல்லாம இருக்கிறது என்னடா வேலை இதுக்குதான் இந்த வேலைக்கு வரும் இதுக்குதான் இந்த நிலைச்சல் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதியை குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஆறுல கேதுன்னா வயிறு உபாதைகள் ஆசன வாயுல பிரச்சனைகள் குடல் சார்ந்த நோய்கள் வர்றது குடல புண்ணாகிறது அல்சர் வர்றது வயிறு உபாதைகள் ஃபுட் பாய்சன் ஆகிறது புரிதல் இல்லாமல் ஆறாம் இடத்துல கீழே இருந்தால் பண்ணுவார் அதனால் அதுலேயும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க அப்படிங்கிறது என்னென்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ஆரம்பத்துலேயே பார்த்து இந்த ஆறாம் இடத்துல கேள் இருக்கக்கூடிய காலகட்டங்களை நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க அடுத்தது உங்கள் ஜாதகத்தில் கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகமாக கேது இங்கே இந்த வீட்டு அதிபதி யாருன்னா சூரியன் தான் அப்போது சூரியன் உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் நோய் வந்தாலும் பாதிப்புகள் இல்லை கடன் வந்தாலும் கடனை கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எளிமையாக கிடைத்துவிடும் அதே போல வேலையே போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளுக்கு இருந்தாலும் கூட வேலையை வந்து தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு சூழல் ஏற்படுத்தி கொடுத்துருவார் ஸோ அப்போ இந்த வருடம் ஏழரை சனி ராகு கேதுக்கள் குரு நல்லா இருக்கிறதுனாலையும் ஒரு நாற்பது டு ஐம்பது சதவீதம் மீன ராசிக்கு ஓரளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும் இருப்பினும் கவனமாக இருந்து எல்லா விஷயத்திலையும் செயல்படுத்துறது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுத்துங்க இருந்தாலும் பணமாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் உயிர் காலத்துவங்களாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பழக வேண்டும் யோசித்து எந்த விஷயத்தை செய்யுங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயமா எடுத்துக்கோங்க தசாபுத்தி நல்லா இருந்தால் நான் சொல்வதை விட நல்ல மாற்றங்கள் உலகம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு வாழ்த்துக்கள் நன்றி நீங்கள் நல்ல பதிவு சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் திண்டையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவிடிகளில் சரணாகும்